தமிழகத்தில் ஏப்ரல் 2026க்கு பிறகு நம்முடைய எதிர்க்கட்சி தலைவர் மாண்புமிகு அண்ணன் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தமிழகத்தினுடைய முதலமைச்சராக பொறுப்பேற்பதற்காக நடத்தக்கூடிய முதல் கூட்டத்தை நாம் பார்த்துக் கொண்டிருக்கின்றோம்.
Flashback.
தவழ்ந்து காலில் விழுந்து பதவியை பிடித்த எடப்பாடி பழனிசாமி இந்த தன்மான மிக்க ஒரு விவசாயினுடைய மகனை பச்சை இங்கிலே 10 ஆண்டு காலம் கையெழுத்து போட்டு ஒரு பைசா வாங்காத இந்த அண்ணாமலையை பற்றி சொல்வதற்கு எடப்பாடி பழனிசாமி என்கின்ற எந்த விதமான அதிகாரம் கிடையாது. இது அகந்தை, இது அகந்தை. 2026 புரட்சி தலைவர் புரட்சி தலைவி நடத்திய இந்த கட்சி இது போன்ற கிணத்து தலைகள் என்று வழிநடத்திக் கொண்டிருக்கின்றீர்கள். தூக்கி எறியப்படுவீர்கள்.
இதுல தப்பு தப்பா என்னமோ அசிங்கமா இங்கிலீஷ் வேற சொல்றா. என்ன நம்ம பேசுவே பேசுறா, ஏதாவது பேசுறா.
நாங்கள் இருவரும் அண்ணன் தம்பியாக எப்படி இருந்தோமோ 2017 ஏப்ரல் மாதம் வரைக்கும் இருந்தோமோ அது போல ஒன்றிணைந்து விட்டோம். எங்களை பார்த்தாலே தெரியலையா, எங்களுக்குள்ள ஒன்றும் பிரச்சனை இல்லை. பங்காளிகளாக இருந்த ஒரே தாய் மக்களாக இருந்தவர்கள் இன்றைக்கு நாங்கள் பார்த்த உடனே சேர்ந்து விட்டோம். அவ்வளோதான். அந்த ஐஸ்லாம் பிரேக் ஆகிட்டு. அதனால இது மாதிரி நீங்கள் அதே யாரும் உருட்டினாலும் போகிற இடங்களை நாங்கள் ரெண்டு பேருமே அதுக்கு பதில் சொல்லுவோம். ஒன்றாக செல்வோம், ஒன்றாக பிரச்சாரத்துக்கு செல்வோம், தேவையான இடங்களுக்கு ஒன்றாகவே செல்வோம். அதனால வந்து இதெல்லாம் நாங்கள் மறந்துட்டோம்.
Flashback.
எதுக்கு நாங்க போய் சூசைட் பண்ணிக்கிற கிணத்துல விழுவுறதுக்கு போவோமா நாங்க? பிஜேபி நோட்டாவோட போட்டி போட்டுட்டு இருக்க கட்சியோட
பழனிசாமியோட போகணுங்கிறீங்களா நீங்க? அட்வைஸ் அதுக்கு நாங்க தூக்கு மாட்டி கூட தொங்கிடுவோம் நாங்க.
இன்னும் 2 மாதத்தில் தமிழகத்தின் முதலமைச்சராக வர இருக்கின்ற நம் கூட்டணியின் தலைவர் முன்னாள் முதலமைச்சர் மரியாதைக்குரிய திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களே.
Flashback.
பிரச்சனை என்ன, இப்ப எடப்பாடி எடுத்துக்கங்களேன். இவருக்கு என்னமோ உலகத்துல டொனால்ட் ட்ரம்புக்கு அப்புறம் இவருக்கு தான் அச்சுறுத்தல் இருக்கிற மாதிரி, த்ரெட் இருக்கிற மாதிரி இவர் காமிச்சிட்டு இருக்கிறார். இவர் யார் என்ன பண்ண போறாங்க? இவர் போறாருன்னா 5000 போலீஸ் நிக்கிறாங்க, தெருவில் ரோட்ல நிக்கிறாங்க. இவருக்கு என்ன அப்படி பிரச்சனை இருக்குது? இவர் சாதாரண ஒரு பினாமி, சாதாரண ஒரு தரகர். இவர் காசு வாங்கி கொடுத்தாரு, ஜெயலலிதா காசு வாங்கி கொடுத்தாரு, சசிகலா காசு வாங்கி கொடுத்தாரு. இப்ப ரெண்டு பேருக்கும் துரோகம் பண்ணிட்டு இப்ப இருக்கிறார் அவர். அவர் தான் அதுதான் இவர் கவுன்சில் கூட லாக்கி இல்லாத தமிழ்நாடு முதலமைச்சரா இருக்கிறார்.
இப்ப கூட்டணி அந்த கட்சியோட வச்சுட்டீங்களாமே, என்ன கடல் தண்ணி வத்திருச்சா?
ஐயா தம்பி, நீங்க 2K கிட்ஸா?
ரோட்டுக்கு வந்துருச்சா? ஆமாங்க.
அதுதான் அப்படி வேடிக்கையா கேள்வி கேட்குறீங்க. 90s கிட்ஸுக்கு எங்களை பத்தி ரொம்ப நல்லா தெரியும். நாங்கள் பண்ணாத ஹை ஜம்பா, நாங்கள் பண்ணாத லாங் ஜம்பா, போய் ஹிஸ்ட்ரி எடுத்து பாருங்க. எத்தனை தடவை இங்கேருந்து அங்கே, அங்கேருந்து இங்கே இப்படி நல்லா நாங்கள் தாவி இருக்கோம். இது வந்து ஒரு பெரிய விஷயமே கிடையாது. இது போய் ஒரு பெரிய விஷயமா கேள்வி கேட்குறீங்க, வெக்கமா இல்லையா?
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க.